உங்கள் வீட்டை கரப்பான் பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்க உதவும் 6 நறுமணப் பொருட்கள். கரப்பான் பூச்சி தொல்லை தாங்கலையா? கீழே கொடுத்துள்ளவற்றை கொண்டு விரட்டியடிக்க முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் கரப்பான் பூச்சிகள் தொல்லை இருக்கிறதா? பல வழிகளை முயற்சித்து பார்த்தும் கரப்பான் பூச்சிகளை முற்றிலுமாக உங்கள் வீட்டிலிருந்து ஒழிக்க முடியவில்லையா? அப்படியென்றால் இங்கே நாம் குறிப்பிடும் அற்புதமான சில வாசனை வரும் பொருட்களின் உதவியுடன் வீடு மற்றும் சமையலறையிலிருந்து கரப்பான் பூச்சிகளை விரட்டி விடலாம். கரப்பான் பூச்சிகளின் தொல்லை ஒழிவதோடு உங்கள் வீடும் எப்போதும் வாசனையுடன் இருக்கும். புதினா. மின்ட் என்று அழைக்கப்படும் புதினாவின் புத்துணர்ச்சியூட்டும் வாசனை நம்மில் பலராலும் விரும்பப்படுகிறது. மனிதர்கள் விரும்பும் புதினா வாசனையை கரப்பான் பூச்சிகள் விரும்புவதில்லை. எனவே கரப்பான் பூச்சிகளை விரட்ட புதினாவை இயற்கை கரப்பான்பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாம். மின்ட் ஆயிலை ஒரு காட்டன் மீது தடவி சமையலறை அலமாரி, குப்பை பை போன்றவற்றின் அருகில் வைத்துவிடுங்கள். சிட்ரோனெல்லா. பொதுவாக சிட்ரோனெல்லா ஆயிலில் இருந்து வெளிவரும் வாசனை கொசுக்களை விரட்ட மிக பயனுள்ளதாக இருக்கும். கரப்பான் பூச்சிகளால் கூட சிட்ரோனெல்லாவின் நறுமணத்தை பொறுத்து கொள்ள முடியாது. நறுமணமுள்ள இயற்கை ஆயிலாக இருக்கும் இது பூச்சி விரட்டியாகவும் வாசனை திரவியம் மற்றும் சோப்பு தயாரிப்பதிலும் பயன்படுத்தப்படுகிறது. சிட்ரஸ். ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்களின் வாசனையை கரப்பான் பூச்சிகளால் சகித்து கொள்ள முடியாது என சில ஆய்வுகள் கண்டறிந்துள்ளன. எனவே உங்கள் வீட்டில் கரப்பான் பூச்சிகள் புழங்கும் எல்லா இடங்களிலும் சிட்ரஸ் வாசனையுள்ள ஆயிலை ஸ்ப்ரே செய்து விடலாம். மேலும் சிட்ரஸ் பழங்களின் தோல்களை கரப்பான் பூச்சிகள் வீட்டிற்குள் நுழையும் விரிசல் மற்றும் துளைகளில் வைத்து விடலாம். தைம். தைம் என்ற மூலிகையில் கரப்பான் பூச்சிகளை விரட்ட உதவும் கார்வாக்ரோல் என்ற வேதிப்பொருள் உள்ளது. உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி தொல்லை அதிகம் இருந்தால் தைம் எசென்ஷியல் ஆயிலை தண்ணீரில் நன்கு கரைத்து நீர்த்து போக செய்து பின்னர் வீட்டின் அனைத்து முக்கிய பகுதிகளிலும் தெளித்து விடுங்கள். துளசி. துளசி ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட மற்றும் புனிதமான தாவரமாகும். கொசுக்களை விரட்டுவது மட்டுமின்றி கரப்பான் பூச்சிகளை விரட்டவும் துளசியை பயன்படுத்தலாம். துளசியில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் காணப்படுகிறது. துளசி இலைகளை அரைத்து தண்ணீருடன் கலந்து கரப்பான் பூச்சிகள் அடிக்கடி காணப்படும் இடங்களில் தெளிக்கவும்.
லாவெண்டர். லாவெண்டர் ஆன்டிசெப்டிக் ஆயில் கரப்பான் பூச்சி முட்டைகளை அழிக்கிறது. இந்த ஆயிலை கரைத்து கரப்பான் பூச்சிகளை விரட்ட ஸ்ப்ரேவாக பயன்படுத்தலாம். வீடு முழுவதும் இந்த நறுமண எண்ணெயை ஸ்ப்ரே செய்வதன் மூலம் உங்கள் வீட்டை கரப்பான் பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்கலாம்.